ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நித்யானந்தா பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த அளவு சில குற்றச்சாட்டுகளில் சிக்கி சிறை சென்ற இவர் தற்போது கைலாசா என்ற ஒரு தனி நாட்டை உருவாக்கி ஆட்சி செய்து வருகிறார். இந்த நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் ஆஸ்திரேலியா சென்றால் போதும், அங்கிருந்து அவர்களை பிக்கப் செய்து விடுவார்கள். அதோடு அந்த நாட்டில் இருப்பவர்களுக்கு அனைத்துமே இலவசம் என்ற ரீதியில் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு முதல் கொண்டு அறிவுக்குரிய கல்வி என எல்லாமே இலவசமாக கிடைப்பதாக தெரிய வந்துள்ளது. அதுவும் நித்யானந்தா கொடுக்கும் லிங்கில் கிளிக் செய்து சென்றால் அந்த தீவுக்கு எப்படி போக வேண்டும் என்ற வழிகளை தந்திருப்பார்களாம். இதனையடுத்து டாக்டர் காந்தராஜ் நித்யானந்தாவை பற்றி அண்மை பேட்டியில் பேசும்போது ஏதோ ஒரு தீவில் அவர் இருப்பது உறுதியாகியுள்ளது. ஏனென்றால் அவரோடு இருக்கும் நடிகை என்னோடு அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஊழல் செய்த பணத்தை தற்போது பேங்கில் போடுவதற்கு பதிலாக குட்டி குட்டி தீவுகளை விலைக்கு வாங்கி அங்கு சென்று வருகிறார்கள். அதுபோலதான் இவரும் செய்திருக்கிறார். இதனையடுத்து சொர்க்க பூமியாக இருக்கக்கூடிய இந்த தீவுகளில் எல்லா வசதிகளும் உள்ளதாக சொல்லியிருக்கும் டாக்டர் காந்தராஜ் இடுப்புக்கு மேல் அங்கு தண்ணீர் இருக்காது என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். கடலூர் கடலூர் மாயவரத்தைச் சேர்ந்த நபர்கள் அதிகளவு அந்த தீவில் இருப்பதாக சொல்லியிருக்கக்கூடியவர் அந்த தீவில் இல்லாததே இல்லை என்பது போல சொல்லிவிட்டார். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நித்யானந்தா எப்படி அந்த தீவை வாங்கி அங்கு இப்படியெல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற கேள்விகளுக்கும் விரிவான பதிலை அவர் சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து நித்யானந்தா இருக்கும் இடம் தெரிந்துவிட்டால் அவர் மீது மீண்டும் அவர் மீது மீண்டும் நடவடிக்கை எடுப்பார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இங்கு இங்கு இருப்பவர்கள் கொலை செய்துவிட்டால் பாண்டிச்சேரி சென்றால் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? அந்த அரசாக அனுமதி தர வேண்டாமா என்றார். மேலும் எந்த நடிகையோடு அவர் இணைத்து பேசினார்களோ அந்த நடிகையும் தற்போது நித்யானந்தாவோடு அந்த தீவில் தான் இருக்கிறார்கள். இதையடுத்து யாரால் என்ன செய்ய முடிந்தது என்றும் பேசிவிட்டார். இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அனைவரும் தற்போது அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள்.